Jallikattu Jallikattu.
Bro வணக்கம் ப்ரோ. இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸை பற்றி இவ்வளோ அழகாக பேசுனீங்க, பரவாயில்ல. இப்போ நீங்கள் எங்கெங்கே மாடு பிடிக்க போவீங்க?
அலங்காநல்லூர், பாலமேடு, அவனியாபுரம் எல்லா கட்டையுமே போவோம்.
ஆ
சுற்றி திருச்சி எல்லா கட்டையுமே, புதுக்கோட்டை, சிவகங்கை எல்லா கட்டையுமே போயிருக்கோம்.
ஆ ஆ இப்போ என்ன வசதியான ஆளா நீங்கள் கஷ்டப்படுற ஆளா?
கஷ்டப்படுற குடும்பம் தான் நாங்கள்.
என்ன வேலைக்கு போகிறீங்க?
நாங்கள் கூலி வேலைக்கு தான் போகிறோம்,
கூலி வேலைன்னா என்ன வேலை?
கட்டட வேலைக்கு.
கட்டட வேலைக்கு போகிறீங்க. கட்டட வேலை பார்த்து இதுக்கு அந்த மாட்டுக்கு வந்து எவ்வளோ தீனி போடுறீங்க?
கட்டட வேலை பார்க்குறதுன்னா அறநூறுவா சம்பளம் வாங்கணும்னா மாட்டுக்கு இரநூறுவா செலவுக்கு, வீட்டுக்கு நானூறுரூவா.
ஆ, உங்கள் டீமு பேர் என்ன பேர்?
எங்கள் டீம் பேர் வந்து பிரவீன் பிரதர்ஸ்.
சரி, இப்போ இதில் யார் யார் நல்லா மாடு பிடிப்பா?
நான் கோபி,
ஆ
வேறு எல்லாருமே பிடிப்போம்.
ஆ
இப்போ தான் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை ம நல்லா பிடிக்கிறதா நானும் கோபியை பிடிப்போம்.
சரி சரி. எந்த மாடுனாலும் மிஸ் ஆகாமல் பிடிப்பீங்க.
ஆமாம், எந்த மாடுனாலும் பிடிப்போம்.
நீங்கள் பிடிக்கிறது சரி, மாடுல வந்து உங்களுக்கு காய விழுகாமல் முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஒரு தரமாக பிடிச்சி உங்கள் ஊர் பேரை காப்பாற்றுங்க. உங்கள் பேர் நல்லா நல்லா இதாகிற மாதிரி பாருங்கள். பார்த்து நல்லா உங்கள் ஊர் பேரை காப்பாற்றுங்க. அதே மாதிரி நம்ம குடும்பம் வந்து நம்மளை நம்பி தான் இருக்குது. நம்ம குடும்பம் வந்து நம்மளை நம்பி தான் இருக்குது.
ஆமாம் ப்ரோ.
உங்கள் அம்மா அப்பா நீங்கள் மஞ்சேட்டுக்கு போ போ அனுப்பிச்சி விட மாட்டாங்க. நீங்களாவது தெரியாமல் போகிறீங்க, போய் மாடு பிடிக்க போகிறீங்க. ஒரு காயம் பட்டுச்சுன்னா என்ன செய்வீங்க?
காயம் பிடிச்சுன்னா வீட்டுக்கு தெரியாமையே ரொம்ப நாளாக மறைச்சி வச்சுட்டு அப்படியே இருப்போம்.
ஆ, அப்படியே இருப்பாங்க. ஆனால் இருந்தாலும் எதுவும் சத்தம் போட மாட்டாங்களா வீட்டில்?
வீட்டிலன்னு தெரிஞ்சால் சத்தம் போட தான் செய்வாங்க. இது எங்கள் வீட்டிலலாம் வந்துட்டு எப்பயுமே நான் ச மாடு பிடிக்க போகும்போது எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா தான் என்னை வழி அனுப்பிச்சி விடும். துணீர் சாமி கும்பிட்டு எங்கள் அம்மா தான் எனக்கு துணீரே எடுத்து கொடுக்கும்.
ஆ,
நான் எங்கே போனாலும் சரி தான், எத்தனை மணிக்கு இப்போ எங்கள் அம்மா உசிப்பு கூப்பிட்டாலும் சரி, அம்மா மாடு பிடிக்க போகிறேம்மான்னு சொன்னால் எங்கள் அம்மா எந்திரிச்சு அந்நேரத்தில் சாமி கும்பிட்டு அனுப்பிச்சி விடும்.
இவ்வளோ தைரியமாக அனுப்பிச்சி விட்றாங்களே, எப்படி உங்களை உங்கள் அம்மாவுக்கு இவ்வளோ தைரியம் வந்துச்சு?
இது இது வந்து இவ்வளோ தைரியம் எப்படின்னா எங்கள் அப் எங்கள் ஐயாவோட ஐயா, எங்கள் அப்பா எல்லாருமே அப்படியே அடுத்தடுத்து மாடு பிடிச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து நான் பழகுனதே எங்கள் சித்தப்பாவும் எங்கள் அண்ணனை பார்த்து தான்.
ம் ஆ,
இப்போ மாடு பிடிக்கிறாங்க, நம்மளும் பிடிக்கணும் அப்படின்ட்டு
சரி சரி. என்னன்னா இதில் உங்கள் ஐயாவை பார்த்து உங்களுக்கு மாடு பிடிக்கிற ஒரு ஆர்வம் வந்துச்சா, இல்லை உங்கள் அண்ணனை பார்த்து ஆர்வம் வந்துச்சா?
எங்கள் சித்தப்பாவை பார்த்து.
சித்தப்பாவை பார்த்து.
என்றைக்கே இருந்தாலும் எங்கள் சித்தப்பா தான் எனக்கு குருநாதர். எங்கள் சித்தப்பா நின்றாருன்னா நான் எந்த ரெண்டு மாடையும் பிடிப்பேன்.
உங்கள் சித்தப்பா பேர்?
எங்கள் சித்தப்பா பேர் வந்து முத்துக்கார்த்தி.
முத்துக்கார்த்தி. எந்தெந்த வாடியில் மாடு பிடிச்சிருக்காப்புல?
அவர் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச அவனியாபுரத்தில், ஆவியூரில் இதெல்லாம் பிடிச்சாப்புல.
ம்,
அவருக்கு வந்து மூணு குழந்தைகள் ஆயிடுச்சு. மூணுமே பொம்பளை பிள்ளைனால ஒதுங்கிட்டாரு. அதனால தான் வந்துட்டு வந்துட்டு வளர்த்து விட்டாரு.
வளர்த்து விட்டாரு. நல்லா பேரும் புகழ் வரணும்னா இந்த வட்டம் அலங்காநல்லூரில் நீங்கள் கார் வாங்கணும். ஃபஸ்ட்டு ப்ரைஸ் இல்லாட்டி ரெண்டாவது ப்ரைஸ் இல்லை மூணாவது ப்ரைஸு ஏதாச்சும்.
அதுக்கு தான் அதுக்கு தான் அதுக்கு தான் கடுமையாக உழைச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எங்கள் பேர் மட்டும்தான் கேட்கணும் எல்லா இடத்துக்கு போனாலும்.
ம்
அதுக்காண்டி தான் கடுமையாக
கேட்கணும்டா நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணணும். இப்போ லோக்கலில் போடுறாங்களா?
அதெல்லாம் எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்கும்.
இல்லை.
ஆடு ஒர்க் எல்லாமே வடம் வாடி எல்லாத்துக்குமே விரட்டு கிரட்டு எல்லாத்துக்குமே போய்கிட்டு தான் இருக்கும். அந்த ஆறு மாதம் வாடி மட்டும் போக மாட்டோம். ஆறு மாதம் முடிஞ்சோடனே வடத்துக்கும் போய் இறங்கிடுவோம், எல்லாத்துக்கும் போய் விளாடுவோம்.
ஆ,
எல்லாமே ஜல்லிக்கட்டு என்ன சொல்கிறது, ஜல்லிக்கட்டு மட்டும்தான் எங்கள் உசுறு நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி.
இந்த
ம்.
ஜல்லிக்கட்டு தான் எங்களுக்கு. ஜல்லிக்கட்டு இருந்தால் போதும், காலம் ஃபுல்லாக கஞ்சியை குடிச்சிட்டு அதை பார்த்துட்டே இருந்தால் கூட போதும்.
ஆ. போதும். உங்கள் வாழ்க்கையை பற்றி எப்படி முன்னேற்றம்னா எப்படி வரும் உங்களுக்கு? இப்படி ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டுன்னே போகிறீங்க, நல்லா மாடு வளர்க்குறீங்க, கடைசி வரைக்கும் இப்படியே போயிட்டே இருந்தால் அடிப்படை வசதியில் போயிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்களுக்கு எப்படி நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவீங்க?
வாழ்க்கையில் முன்னேறது எப்படின்னு தெரில.
ஆ.
ஆனால் நான் செத்து போயிட்டாலும் நான் சா எனக்கு வந்துட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பத்து வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கோ என் பேர் ஒலிக்கும்ல, அது போதும் எனக்கு.
ஆமாம். ஆ.
இந்த முன்னேறி இவங்கள மாதிரி கார்
சரி.
ஜல்லிக்கட்டில் பேர் வாங்கணும், ஜல்லிக்கட்டில் பேர் வாங்கினா போதும்.
இந்த மாதிரி ஒரு இதில் இருக்கீங்க பூரா வருமே, பரவாயில்லையே. இவ்வளோ இவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து இவரை இவரை பாராட்டணும் உண்மையிலே. நம்ம தமிழோட ரொம்ப இவர் பாதுகாத்து வர்றாரு. இவர் மாதிரி நிறைய ஆனால் நல்ல வாய்ப்பை விட்டுறாதீங்க. அதே மாதிரி படிக்கிற காலேஜ் படிக்கிற பயலுக யாராக இருந்தாலும் சரி, நல்லா படித்து பெரிய ஒரு உத்தியோகத்துக்கு போகணும், நல்லபடியாக தான் இருக்கணும்.